ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலே நாங்கள் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்க நீர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த நல்ல தருணத்திற்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத கிடைக்கக்கூடாத ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தந்து உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட நீர் இடைபடுவீராக. எல்லா தடைகளை மாற்றும், உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களை மூடிக்கொள்ளும், கிருபையை தந்து ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நேரத்தில் இந்த லெந்து நாட்களில் நாம் தொடர்ச்சியாக எபிரேயரின் புஸ்தகத்திலிருந்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த எபிரேயரின் புஸ்தகம், இதில் எபிரேயரில் இயேசு கிறிஸ்து என்கிற தலைப்பிலே நாம் தொடர்ச்சியாக சிந்திக்கிறோம். இந்த நாளிலும் பத்தொன்பதாவது நாளாக நாம் சிந்திக்கிற கர்த்தருடைய வார்த்தை கிருபாசனத்தண்டை சேர்க்கும் இயேசு என்கிற தலைப்பிலே நாம் இன்றைக்கு இந்த வேதத்தை தியானிக்க இருக்கிறோம். இதற்கு ஆதாரமாக நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் எபிரேயரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் பதினைந்து பதினாறாவது வசனத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த வசனத்தை நாம் ஏற்கனவே சிந்தித்தோம். இதில் நாம் பார்க்கும்போது ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், அவர் மகா பிரதான ஆசாரியர் என்று பதினான்காவது வசனத்திலே சொல்லுகிறது. அந்த மகா பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பலவீனங்களை குறித்து அவர் பரிதபிக்கிறவர் என்று சொல்லி நாம் சிந்தித்தோம். அவர் நம்முடைய பலவீனங்களை அவர் அறிந்தவராக, நம்முடைய சூழ்நிலையிலிருந்து நம்மை அவர் ஆராய்ந்து நமக்கு அவர் இறங்குகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் சிந்தித்தோம். அருமையானவர்களே, அதே போல எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டு பாடுபட்டவர் என்று சொல்லி ஆண்டவரை குறித்து நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த நாளிலே இந்த பிரதான ஆசாரியர் யார் என்று நாம் பார்க்கும்போது நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டாலும் பாவம் இல்லாதவர் என்று நிரூபிக்கப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியராக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நிலையில தான் அடுத்த வசனம் பதினாறாவது வசனம் ஆரம்பிக்கிறது, ஆதலால் என்று ஆரம்பிக்கிறது. அருமையானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது இந்த ஆண்டவர் பிரதான ஆசாரியராக நம்மோடு கூட இருக்கிறாரே, அவரை நாம் அறிந்திருக்கிறோம். எப்படி அறிந்திருக்கிறோம்? அவர் மகா நமக்காக அவர் பரிதபிக்கிறவராகவும் நமக்கு உதவி செய்கிறவராகவும் நம்மை நம்மை போல சோதிக்கப்பட்டு பாடுபட்டும் அவர் பாவம் இல்லாத பரிசுத்தராக இருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோமே. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டுமா? வேதம் சொல்லுகிறது பதினாறாவது வசனத்துல, இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம் என்று சொல்லுகிறது. அருமையானவர்களே, இங்கே இந்த வசனத்திலே நாம் பார்க்கும்போது இரக்கத்தை பெறவும் ஒரு வார்த்தை, ரெண்டாவது ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை பெறவும், மூன்றாவதாக தைரியமாக, நான்காவது கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம் என்று சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த வேத வார்த்தையை நாம் ஒவ்வொன்றாய் சிந்திக்கும் போது நமக்கு அது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். அருமையானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்ப்போமானால் முதலாவதாக இரக்கத்தை பெறவும் என்று சொல்லுகிறது. இரக்கம் என்றால் என்ன என்று நாம் பார்க்கும்போது அது வெளிப்படையான மனதுருக்கம், கம்பேஷன் என்ற வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறார்கள். பரிதாபப்படுதல். இன்றைக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய இரக்கம் என்பது என்ன? எனக்காக அவர் பரிதாபப்படுகிறார், எனக்காக அவர் மனதுருக்கம் கொண்டிருக்கிறார். நீங்கள் வேதத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் லூக்காவின் புஸ்தகத்திலே பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே இந்த சம்பவத்தை, இந்த வார்த்தையை நாம் அங்கே பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த உவமையில இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகிறதை குறித்து அவர் பேசுகிறார். அப்படி போகிற வழியில அவன் கள்ளர் கையிலே அகப்பட்டான். அவனை அவர்கள் அடித்து அவனுடைய உடைமைகளை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு விட்டு போனார்கள் என்று சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கே வேதம் சொல்லுது முப்பத்தி மூன்றாவது வசன ரெண்டாவது வசனத்துல, அப்படியே ஒரு லேவியனும் அந்த இடத்துக்கு வந்து அவனை கண்டு விலகி போனான். ஒரு ஆசாரியன் வருகிறான், முப்பத்தி ஓராவது வசனத்துல அவனும் விலகி போனான். ஆனால் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல ஆண்டவருடைய வேதம் சொல்லும் பொழுது அவனை குறித்து சொல்லுகிறது, ஒரு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான் என்று சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியனை நமக்கு முன்பாக வைக்கிறார். இந்த சமாரியன் என்ன செய்தானாம்? அவன் காயங்களை கட்டினான், எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்தான். அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி அவனை சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, அதை தொடர்ந்து நாம் பார்க்கும்போது அதை சொல்லிவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே இருந்த அந்த ம தன்னிடத்துல பேசுகிற அந்த மனிதனிடத்துல அவர் கேட்கும்போது, இப்படி இருக்க கள்ளர் கையில் அகப்பட்டவனுக்கு இந்த மூன்று பேரில் எவன் பிறனாயிருந்தான் என்று சொல்லி கேட்கிறார். அப்போ அந்த வந்த அந்த நியாயசாஸ்திரி ஆண்டவருடைய ஆண்டவருக்கு சொல்லுகிற பதிலை அங்கே நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஏழாவது வசனத்துல, அதற்கு அவன் அவனுக்கு இரக்கம் செய்தவனே என்றான். அப்ப இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம் இரக்கம் செய்தவன். இந்த சமாரியா மனிதன் என்ன செய்தானா, இந்த அடிபட்டு கிடக்கிற மனிதனுக்காக மனதுருகி மனமிறங்கி அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்தான். அந்த செயலுக்கு பெயர் தான் இரக்கம். அப்ப ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்கிறவர். பிரியமானவர்களே, தீத்துவுக்கு பவுலப்போஸ்தலன் எழுதும் பொழுது மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் அவர் சொல்லும் பொழுது, அவர் நம்முடைய கிரியைகளினாலே நம்மை ரட்சிக்காமல் ஆண்டவராகிய தேவன் நம் தம்முடைய கிருபையினா தம்முடைய இரக்கத்தினாலே அவர் நம்மை ரட்சித்தார் என்று சொல்லி அங்கே அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாம் பார்ப்போமானால், நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார் என்று சொல்லுகிறார். அப்ப தம்முடைய இரக்கத்தினாலே என்று அங்கே சொல்லப்படும். இரக்கத்தின்படி நம்மை ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார். இந்த அருமையான நேரத்தில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு மனதுருக்கத்தை, ஆண்டவருடைய மனதுருக்கத்தை கொண்டு வருகிறது. ஆண்டவர் நமக்கு நம்முடைய சூழ்நிலையை கண்டு நமக்காக பரிதபிக்கிற தேவனாக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், இயேசு கிறிஸ்துவினிடத்துல வியாதியஸ்தர்களை கொண்டு வருகிறார். கொண்டு வரப்பட்ட வியாதியஸ்தர்களை பார்த்த பொழுது வேதம் சொல்கிறது, இயேசு மனதுருகி அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்கள் என்று கண்டு அவர்களை தொட்டு சுகமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் நம்ம நம் மீது மனதுருக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த இரக்கம் என்கிற இந்த வார்த்தைக்கு இலியாஸ் என்கிற ஒரு கிரேக்க வார்த்தை பதமாயிருக்கிறது.
அந்த இலியாஸ் என்கிற கிரேக்க வார்த்தை எதற்காக பயன்படுத்துவார்களா? அந்த நாட்கள்ல இந்த குற்றவாளிகள் நீதிபதியினிடத்திலே பேசுவார்கள். தங்களுடைய வாதத்தை எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு கடைசியாக அவர்கள் சொல்லுகிற வார்த்தை இலியாஸ் என்கிற வார்த்தை. எதற்காக அப்படின்னா, என்னுடைய சூழ்நிலையெல்லாம் நான் சொல்லிவிட்டேன், நீங்கள் எனக்கு மனமிறங்குங்கள், மனதுருகுங்கள் என்று சொல்லி அவர்களை கேட்பார்களாம். சில நேரங்கள்ல இந்த குற்றவாளிகள் அந்த நீதிபதியினிடத்துல அப்படி இறைஞ்சி கேட்கும் போது நீதிபதிகள் மனம் இலகி போவார்களாம். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த இரக்கம் என்கிற வார்த்தை. பிரியமானவர்களே, இந்த இரக்கத்தை குறித்து நாம் பார்ப்போமானால், இந்த இரக்கம் என்பது வேதனை நிறைந்த மனிதனுக்கு ஆண்டவர் காண்பிக்கிற மனதுருக்கம் என்று சொல்லுகிறது. வேதனை நிறைந்த மனிதனுக்கு ஆண்டவர் காண்பிக்கிற மனதுருக்கம் ஒன்று. ரெண்டாவது சொல்லுகிறது, மனிதனின் பரிதாப நிலைக்கு ஆண்டவரின் தீர்வு என்று சொல்லுகிறது. அருமையானவர்களே, மனிதனுடைய பரிதாப நிலைமைக்கு ஆண்டவர் தருகிற தீர்வு தான் இந்த மன இரக்கம் என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றாவது நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதனின் வேதனையை மாற்றுவதற்கு இந்த இரக்கம் பயன்படுது. மனிதனின் வேதனையை மாற்றுவதற்கு. நான்காவதாக, இரக்கம் விழுந்து போன ஒரு மனிதனை அவனை திரும்ப கட்டி எழுப்புவதற்கு பயன்படுத்தப்படுகிறது, திரும்ப கட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஐந்தாவதாக, இரக்கம் நமக்கு வரும் தண்டனையை நிறுத்தி வைக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப இரக்கத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இரக்கம் நமக்கு வரும் தண்டனையை நிறுத்தி வைக்கிறது. அருமையானவர்களே, இப்போ வேதம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். ஒரு பிரதான ஆசாரியர், எனக்காக மனமிறங்குகிற ஒரு பிரதான ஆசாரியர் இருக்கிறார். அந்த பிரதான ஆசாரியரிடத்துல போகும்போது முதல்ல என்ன கிடைக்குதா? இரக்கம் பெற்றுக் கொள்கிறோம். ரெண்டாவது சொல்லுகிறது, ஏற்ற சமயத்தில் என்கிற வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறார்கள். அருமையான இந்த ஏற்ற சமயம் என்று சொல்லும் பொழுது அதற்கு இப்படி ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, அப்ராப்ரியேட் டைம் என்று சொல்லுகிறது. டைம் ஆஃப் நீடு என்று சொல்லப்படுகிறது. டைம் ஆஃப் நீடு, ஏற்ற சமயம் என்று சொல்லுகிறது. அப்ராப்ரியேட் டைம் என்று சொல்லுது, பொருத்தமான, சரியான, உரிய, குறிப்பிட்ட நேரம், தகுதியான நேரம் என்றெல்லாம் இதற்கு அதை நாம் விளக்கி சொல்லலாம். அப்ப ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, ஏற்ற சமயம் என்று சொல்லும்போது அது என்ன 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 சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் பொருத்தமான நேரத்துல, சரியான நேரத்துல, உரிய குறிப்பிட்ட நேரத்துல, இரு தகுதியான நேரத்துல அவர் செயல்படுகிறவர். அல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானா ஒரு கல்யாண வீட்டில திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது மரியாள் வந்து இயேசுவினிடத்துல அதை குறித்து சொல்றாங்க. அப்ப இயேசு தந்த பதிலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். அப்ப அவருடைய வேலை வந்தால் எல்லாமே நன்மையாய் நடக்கும். அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் உண்டு. ஆண்டவரே, ஏற்ற சமயத்திலே நீர் எல்லாவற்றையும் எனக்கு நன்மையாய் செய்வீர் என்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். அருமையானவர்களே, இந்த இடத்துல சொல்லுகிறது உதவி என்ற வார்த்தையை நாம் இங்கே பார்க்கிறோம். ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் என்ற வார்த்தைக்கு இப்போ நம்ம சொல்லணும்னா உதவி செய்கிற. அப்போ இந்த இடத்துல உதவி என்கிற அந்த வார்த்தைக்கு நாம் பார்க்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, உதவி என்றால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிறவர். இல்ல, அதுக்கு கிரேக்க வார்த்தை சொல்லுகிறது போத்தியோ, போய்த்தியோ என்ற வார்த்தை, பிஓஇ டிஹெச்இஓ. இதுல முதல் பகுதி பிஓஇ போ என்ற அந்த வார்த்தைக்கு கிரை அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது தியோ அப்படின்ற அந்த வார்த்தைக்கு டு ரன் என்ற அர்த்தம். அப்போ கூப்பிடுகிற அல்லது சத்தமிட்டு கூப்பிடுகிற ஒரு குரலுக்கு ஓடி வருகிற ஒரு ஒரு காரியத்தை தான் இந்த இடத்துல உதவி, ஹெல்ப் என்று சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, சங்கீதக்காரன் சொல்லும்போது ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், கூப்பிடுகிறவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு ஆண்டவர், கூப்பிட்ட குரலுக்கு இறங்குகிற ஒரு சூழ்நிலையை வேதம் சொல்லுகிறது. ஏற்ற சமயத்துல கூப்பிடுகிற குரலை கேட்டு அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அப்போ என்ன மாதிரி உதவி அப்படின்னா அங்கே சொல்லுகிறது, ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை என்று சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது இந்த கிருபை என்பது என்ன என்று பார்ப்போமானால், சாரிஸ் என்கிற ஒரு வார்த்தையை, கிரேக்க வார்த்தையை அதில் பயன்படுத்துகிறார்கள். அது என்ன அர்த்தம் என்று நாம் பார்க்கும்போது, தகுதி இல்லாதவனுக்கு காண்பிக்கப்படும் தயவு அல்லது ஆதரவு அல்லது உதவி, மன்னிப்பு என்று அதை குறித்து சொல்றாங்க. தகுதி இல்லாதவனுக்கு, எந்த தகுதியுமே கிடையாது, எந்த நன்மையுமே கிடையாது நம்மிடத்துல. நான் இதற்கு டிசர்வ்டு, இது என நான் இதற்கு பாத்திரவான் என்று சொல்லுவதற்கு நம்மிடத்துல எதுவுமே இல்லை. ஆனால் ஆண்டவருடைய கிருபை என்ன செய்கிறது தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில நமக்கு உதவி செய்கிறது, நம்முடைய வாழ்க்கையில ஆதரவு செய்கிறது, நம்முடைய வாழ்க்கையில தயவு பண்ணுகிறது, நம்மை மன்னிக்கிறது என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த இடத்துல இந்த இந்த கிருபையை குறித்து இன்னும் நாம் பார்ப்போமானால், இந்த கிருபை எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட உபத்திரவத்தையும் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனையும் கூட அதை வெற்றியாகவும் சந்தோஷமாகவும் மாற்றுகிறது தான் இந்த கிருபை. எனக்கு அருமையான தேவஜனமே, பல நேரங்கள்ல நாம் என்ன நினைக்கிறோம், என்னுடைய வாழ்க்கையில இதுதான் முடிவு, இதுதான் என் வாழ்க்கை என்று சொல்லி நாம் சோர்ந்து போகிறோம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுங்க, கர்த்தருடைய கிருபை, அதாவது ஆண்டவருடைய அந்த உதவி நமக்கு வரும்போது தகுதியில்லாத நம்மையும் ஆண்டவர் நினைத்து பார்த்து நம்முடைய உபத்திரவத்தையும் சோதனையும் அவர் நன்மையாகவும் அவர் சந்தோஷமாகவும் மாற்றுவதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களை என்னையும் தம்முடைய கிருபையினால் நிரப்பும் போது ஏற்ற சமயத்துல ஆண்டவர் என்ன செய்கிறாரா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகளை எல்லாம் சந்தோஷமாக சாதனைகளாக மாற்ற அவர் வல்லவர். அருமையானவர்களே, இந்த கிருபை குறித்து இன்னும் சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தகுதி இல்லாதவனுக்கு காண்பிக்கப்படுகிற தயவு என்று சொல்லி நாம் அதை பார்க்கிறோம். இந்த தகுதி இல்லாதவர்களுக்கு காண்பிக்கப்படுகிற இந்த தயவினால என்ன நடக்கிறது என்று நாம் பார்ப்போமானால், கிருபை மனிதனின் பாவத்துக்கு தீர்வாக அமைகிறது. அல்லேலூயா. மனிதனுடைய பாவத்துக்கு அது தீர்வாக அமைகிறது. அதே போல கிருபை என்ன செய்கிறதா, பாவத்தை மூடுகிறது என்று நாம் பார்க்கிறோம். பாவத்தை, திரளான பாவங்களை மூடுகிறது. அருமையானவர்களே, அதே போல கிருபை என்ன பண்ணுகிறதா, நம்மை மன்னிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதே போல கிருபை தகுதி இல்லாதவர்களுக்காக அவர் இறங்கி உதவி செய்கிறது என்று சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு ஏற்ற சமயத்துல நம்முடைய கூக்குரலை கேட்டு அல்லது கூப்பிடும் சத்தத்தை கேட்டு நமக்கு உதவி செய்கிற அவருடைய கிருபையை நமக்கு அவர் தருகிறார். ஆகவே இந்த இந்த நம்பிக்கையோடு நீங்கள் நானும் என்ன செய்யணுமா, வேதம் சொல்லுகிறது, தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம் என்று சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருடைய சமூகத்தில் போவதற்கு உங்களுக்கு எனக்கு என்ன வேணும்? தைரியம் வேணும். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், தைரியம் என்ற அந்த வார்த்தைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா பயமில்லாத என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. ஃபியர்லெஸ் என்கிற வார்த்தை.
ரெண்டாவது நம்பிக்கையோடு, கான்பிடன்ட் என்ற வார்த்தையும் பயன்படுத்துகிறார்கள். மூன்றாவது துணிவோடு, போல்ட்னஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பயமில்லாத நம்பிக்கையோடு துணிவோடு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே போக வேணும். இன்னைக்கு அருமையான தேவஜனமே, இந்த தைரியம் எப்போ வரும் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது போல, எனக்காக பரிதபிக்கிற ஒரு பிரதான ஆசாரியர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வரும்பொழுது அந்த தைரியம் தானாய் நமக்குள்ள வரும். இன்னையிலிருந்து நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகும்போது நான் குற்றவாளியாய் இருந்தாலும் என் பாவங்களை எல்லாம் மூடி எனக்கு மன்னிப்பை தருகிறவருடைய கிருபை இருக்கிறது. நான் சோதனைகளிலே விழுந்து கிடந்தாலும் என்னுடைய சோதனையை சாதனையாய் மாற்றுகிற கர்த்தருடைய இரக்கம் என் வாழ்க்கையில இருக்கிறது. ஆகவே என்னுடைய எல்லா சூழ்நிலைக்கும் தீர்வு ஆண்டவருடைய சமூகம்தான் என்பதை நம்பி தைரியமாய் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் நெருங்கி சேர வேணும். வேதம் சொல்லுகிறது, கிருபாசனத்தண்டையிலே நெருங்கி சேருவோம் என்று சொல்லுகிறது. இன்னைக்கு அருமையானவர்களே, இந்த கிருபாசனம் என்று சொல்லும்போது ப- பழைய ஏற்பாட்டு காலத்துல இது மகா பரிசுத்த ஸ்தலத்துல கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு மேல வைக்கப்பட்டிருந்த ஒரு பலகை. அதை குறித்து தான் சொல்றாங்க, அது கிருபாசனம் என்று சொல்லுகிறார். அந்த கிருபாசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் அது மிக முக்கியமான ஒரு இடம். காரணம் என்னவென்றால், அங்கே ஆண்டவர் தம்முடைய மகிமையோடு இறங்கி வருவார். அருமையானவர்களே, ஒவ்வொரு வருடமும் பிரதான ஆசாரியன் இந்த ஆடு பலி செலுத்தி தன் ஜனங்களின் பாவத்துக்காகவும் தன்னுடைய பாவத்துக்காகவும் தேவனுடைய சமூகத்துல பாவ நிவாரண பலியை செலுத்தி அதனுடைய ரத்தத்தை ஒரு கையிலும் இன்னொரு கையில தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே நுழைவார். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே நுழையும் பொழுது இந்த கையில் இருக்கிற ரத்தத்தை அவன் அங்கே தெளித்து இந்த தூப பீட தூபத்திலிருந்து தூப கலசத்திலிருந்து தூபம் போட்டு அந்த இடம் முழுவதையும் அவன் புகையினாலே மூடுவான். காரணம் என்னன்னா, கர்த்தருடைய மகிமையான அந்த அந்த பிரசன்னம் இறங்கி வரும்போது ஆசாரியனால நிற்க முடியாது. ஆகவே அந்த இடம் பயங்கரமான ஒரு இடம். அதுல தகுதி இல்லாம உள்ள நுழைஞ்சிட்டா அவர்கள் மரித்தே போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு இடம்தான் இந்த கிருபாசனம். அருமையானவர்களே, யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டுல சொல்லுகிறது, அந்த இடத்துல நான் உன்னை சந்திப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அருமையானவர்களே, கிருபாசனம் என்பது என்ன? சாதாரணமான இடம் அல்ல. தேவன் மனிதனை சந்திக்கிற இடம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவன் மனிதனை சந்திக்கிற இடம். அதோடு மட்டுமல்ல, இந்த கிருபாசனம் என்ன, எப்படிப்பட்ட இடம் என்று பார்ப்போமானால், அது மனிதனுடைய பாவத்தை மன்னித்து அது பரிசுத்தப்படுத்துகிற ஒரு இடம். அப்போ என்னுடைய சாபங்கள், என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு ஆண்டவரை நான் சந்திக்கிற, இரக்கம் செய்கிற ஆண்டவரை, கிருபையை தருகிற ஆண்டவரை நான் சந்திக்கிற ஒரு இடம்தான் இந்த கிருபாசனம். அப்ப ஆண்டவர் உங்களை என்னையும் இந்த நாளில ஒரு உன்னதமான கிருபையை தந்து இரக்கத்தை தந்து நம்மை அவர் அழைக்கிறார். என்ன சொல்லி அழைக்கிறார்? உனக்கு நான் இரக்கம் பாராட்ட விரும்புகிறேன், இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் நீங்களும் நானும் ஆண்டவருடைய கிருபாசன தண்டையில சேர வேண்டும். இன்றைக்கு அருமையானவர்களே, இந்த லெந்து நாட்கள்ல நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சமூகத்துல தைரியமா வாங்க, ஆண்டவர் சமூகத்துல போய் விழுங்க, உங்களுடைய பாரங்களை அவர் பாதத்துல இறக்கி வைங்க, உங்களுடைய பாவங்களை ஆண்டவர் சமூகத்துல அறிக்கையிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனை இருந்தாலும், எப்பேற்பட்ட நெருக்கங்கள் இருந்தாலும் அதை கொண்டு போய் ஆண்டவர் சமூகத்துல வைங்க. நம்மை சந்திக்கிற ஒரு ஆண்டவர் அந்த இடத்துல நம்மை சந்தித்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேலான விடுதலையை தந்து நம்மை அநேகருக்கு முன்பாக சாட்சியாக நிறுத்துவார். இந்த நேரத்துல ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலை ஆனாலும், என்ன நெருக்கடியான நேரங்களானாலும் எங்களுக்காக பரிதபிக்கக்கூடிய ஒரு பிரதான ஆசாரியர் எங்களுக்கு இருக்கிறீர் என்கிற அந்த நம்பிக்கையோடும், எல்லா விதத்திலும் எங்களைப் போல சோதிக்கப்பட்டதுனால எங்களுடைய எல்லா சோதனைகளை அறிந்திருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்பதினாலும், எங்களைப் போல பாவமாய் இல்ல, பாவமில்லாத பரிசுத்தரான கர்த்தர் எனக்காக இருக்கிறீர் என்கிற அந்த நம்பிக்கையோடு உம்முடைய சமூகத்துல வருகிற ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை தாங்க, உம்முடைய கிருபையை தாங்க, ஏற்ற சமயத்துல எனக்கு உதவி செய்கிற அந்த கிருபை வேணும் ஆண்டவரேன்னு அவருடைய சமூகத்துல போய் விழுவோமானால் கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா நெருக்கடிகளை மாற்றுவார், சோதனைகளை மாற்றுவார், வேதனைகளை மாற்றுவார். அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் நன்மையானதை தந்து மேன்மைகளை தந்து நடத்துவார். இனி வருகிற நாட்களில தைரியமாய் ஆண்டவருடைய கிருபாசனத்தை நெருங்குவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் இனி உம்முடைய பாதத்துல தைரியமாய் வருவேன் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல தைரியமாய் வருவேன் அப்பா. நீர் என்னை குற்றப்படுத்துகிற தேவன் அல்ல, எனக்காக இறங்குகிற தேவன். நீர் எனக்கு தீங்கு செய்கிற தேவன் அல்ல, எல்லா தீங்கையும் நன்மையாய் மாற்றுகிற தேவன். ஆகவே உம்முடைய சமூகத்துல வருகிறேன் என்று கர்த்தருடைய சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு பிரதான ஆசாரியர், எங்களைப் போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டதுனால எங்களுடைய பாடுகள் என்ன, எங்களுடைய உபத்திரவங்கள் என்ன, எங்களுடைய வேதனைகள் என்ன என்பதையெல்லாம் அறிந்திருக்கிற ஒரு ஆண்டவர், பாவமில்லாத பரிசுத்தராய் இருக்கிறதுனால எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கல்வாரி சிலுவையில நீர் பரிகரித்து தீர்த்து விட்டீரப்பா. அந்த பரிசுத்தமான தெய்வம் இந்த நேரத்துல எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அருமையான உம்முடைய மக்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அவருடைய எல்லா சூழ்நிலைகளை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஒருவேளை இந்த நேரத்துல வேதனைகளோடும் பாடுகளோடும் உபத்திரவங்களோடும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல இருப்பார்களானால் இரக்கம் செய்கிற கர்த்தர் அவர்களுக்கு இறங்கி ஆண்டவரே மனதுருக்கத்தோடு அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அதே போல ஆண்டவரே கிருபை தருகிற தேவன், அந்த கிருபை தகுதியில்லாத எங்களுக்கு கொடுக்கப்படுகிற தயவு உதவி, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்துல தகுதியில்லாத எங்களை நீர் தகுதிப்படுத்தி உம்முடைய நன்மைகளை தந்து எங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்துல உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த நேரத்துல உம்முடைய பொற்பாதத்துல எங்களை நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆம்.